ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் TN24 தமிழன். கிருஷ்ணகிரி மாவட்டம் மேச்சேரி நகர், திருவண்ணாமலை ரோடு, செட்டியம்பட்டி தெரு, அந்த இடத்துல வந்து 9ஆம் மாதம் 21ஆம் தேதி. ஸோ முதல் முறையாக தெரு வரலாற்றில், ஜல்லிக்கட்டு வரலாற்றிலே முதல் முறை டிராக்டர் ப்ரைஸ் வந்து வச்சுன்னுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அனைத்து காளை உரிமையாளரும் டோக்கன் வந்து ஒரு 10ஆந்தேதி 11ஆந்தேதிக்குள்ளே நிப்பாட்டுறாங்களாம். அது அளவுக்கு முடிஞ்சளவு வாங்கிக்கோங்க. முடிஞ்சளவு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. தெரு வரலாற்றிலே முதல் முறையாக டிராக்டர் பரிசு வந்து வச்சுன்னுக்கிறாங்க. நிறைய முன்னணி காளைகள் பங்கு இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக கலந்து கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இப்படிக்கு TN24 நம்மளும் வரோம். மறக்காமல் நீங்கள் யார் யார் வரீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அன்றைக்கி வந்து வேறு மாதிரி இருக்க போது, கிருஷ்ணகிரி கதிகலங்கும் போது, திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், எந்த மாவட்டத்தில் வைக்காத தேர் ப்ரைஸ் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து ஸோ 9ஆந்தேதி மாதம் 21ஆந்தேதி மிக சிறப்பாக டிராக்டர் தேர்வு நடைபெறுகிறது. அனைத்து ரசிக பெருமக்கள், காளை உரிமையாளர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு TN24 Tamil வாழ்த்துக்கள்.